அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் ஜூன் 8ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 25ஆம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, துவாதசி திதி, வளர்பிறை, மீன ராசி அல்லது மீன லக்னம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிலளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கு அப்படின்னு கேட்டால் 100% துலாம் ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு, மிதுன ராசி நண்பர்களுக்கு அற்புதமா இருக்கு. ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். நிறைய பணம், காசு, சந்தோஷம் எல்லாமே, திருப்தி எல்லாமே சேரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல விஷயங்களுக்கு நிறைய போயிட்டு வருவீங்க. சந்தோஷமான பயணங்கள் இருக்கும். கலைகள்ல அதிகமான நாட்டம் உண்டு. நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து பெரிய ஆதரவு கொடுக்கக்கூடிய, கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதுக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் டென்ஷன் ஆக மாட்டீங்க. நீங்க உங்க லைஃபை கரெக்டாக பிளான் பண்ணி ஜம்முன்னு முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. பொறுமையாக இருந்து எந்த காரியத்தையும் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், பிரயாணங்களில் சந்தோஷம் உண்டு, பெண்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த நாள் பண்டிகையா இருக்கும். அந்த அளவுக்கு இந்த நாள் பயங்கரமா அதான் பண்ண போறீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லட்சுமி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்கள் எது எடுத்தாலும் கண்டிப்பாக வெற்றி அடையும். தாமதமாக செய்யக்கூடிய எந்த விஷயமுமே வேகமாக நடக்கும். எந்த விதத்திலையுமே கோபதாபங்கள் இல்லை. எல்லாமே நம்ம பிளான் பண்ண மாதிரியே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய காரியங்களை எடுத்து நாம ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். எதுலேயுமே பெரிய அளவுக்கு ஜெயிக்கக்கூடிய, வெற்றி அடையக்கூடிய ஸ்தானம் உண்டாகும். மனசு ரொம்ப சந்தோஷப்படும். தைரியமும் உண்டு, நல்ல பேரும் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமான நாள். சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே நீங்க அருமையாக பேசி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். எளிமையாக நின்று ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய பிராப்தம், பலவிதமான சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய பிராப்தம், முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமான நடக்கக்கூடிய பிராப்தம். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும், பயங்கரமான சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள். அருமையான பிரயாணம், தீர்க்கமான சந்தோஷம் எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இன்றைய நாள் பெரிய கிஃப்ட் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள், பிரயாணங்கள், இன்பச் சுற்றுலா, ஆடம்பர சுற்றுலா இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய சேமிப்பு சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஞானாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, தெய்வ அனுகிரகம் எல்லாம் இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் அது பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும். மிகப்பெரிய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றத்தை காணக்கூடிய நாள். தொழிலில் ஒரு புது முயற்சி எடுத்து பண்ணலாம் அப்படின்னு யோசனை வரும். இந்த யோசனை பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். பெண்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை காணக்கூடிய நாளா இருக்கப்படும். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்பராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள், சந்தோஷமான எண்ணங்கள், தெய்வ அனுகிரகம் எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படுது. நீங்க என்ன முடிவு பண்றீங்களோ, எதை வந்து நீங்க பிளான் பண்றீங்களோ, அந்த பிளான் பண்றது எல்லாமே மிகுந்த லாபத்தையும் அபாரமான திருப்தியும் மன நம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேதுமாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சின்ன சின்ன டென்ஷன் ப்ரெஷர் இருக்குமே தவிர வேற ஒன்றும் பெருசா டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. எதுவாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக எடுத்து மேனேஜ் பண்ண முடியும். அந்த கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய அற்புதமான நாள். முக்கியமான விஷயங்கள் எது இருந்தாலும் சரி, நீங்க பிளான் பண்ண மாதிரியே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோனு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.